ஷீரடியில் இருக்கும் சாய்பாபாவின் அருளினை இனி நீங்களும் பரிபூரணமாக உணரலாம். ஸ்ரீ ஷீரடி விஜயசாய்நாதா குருமூர்த்தி ஆலயம், வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், தென்பதி மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம், செங்கல்பட்டு.
உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. Nine eight four zero double five one seven eight seven.
பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்னதாக அறியக்கூடியவர்.
அற்புதமாக இருக்குங்க. சும்மா அதிர்த்து இல்லை. ரஜினிகாந்த் ஏற்கனவே இவங்க எல்லாருமே
என்ன தடைகள் வந்தாலும் போகும். மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை உருவாக்கி தரும்.
உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா மற்ற எந்த விஷயங்களுமே நம்மளால் அனுபவிக்க முடியாது.
ரெண்டா சொந்த வீடு வாங்க முடியும், திருமண யோகம் இருக்கு, குழந்தை பாக்கியம் இருக்கு. இப்படி தொண்ணூறு சதவீதம் இவர்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கும். ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டு வருவதால் இவர்களுக்கு அத்தனை விதமான சங்கடங்களும் விலகும்.
அந்த குருவினுடைய அம்சம் பெற்றவர்கள் இவர்கள். வாழத் தெரிந்தவர்கள், பிழைக்க தெரிந்தவர்கள், உழைக்க தெரிந்தவர்கள்.
பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் கிடைக்குது. அந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் இருக்கு. நல்ல குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அப்போ நல்ல சுபகாரியங்கள் கூடி வரும். சுக்கிரனுடைய அனுக்கிரகம், கல்யாண விஷயம் கூடி வரும்.
தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் பரணி தனுசு நீங்க சொல்லுங்க.
தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு மிக அற்புதமான ஆண்டு. ஒரே வரியில் சொல்லிடுறேன். எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, எதை வச்சு சொல்லிட்டு இருக்கீங்க, எதை வச்சு சொல்லிட்டு இருப்பாங்க கேட்பாங்க இல்லையா?
ம்.
பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்னதாக அறியக்கூடியவர்கள், புரியுங்களா?
ம்.
அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவர் முதல்ல ஒரு ராசி சொன்னார், நீதிபதிகள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர் சொல்லிட்டு. இந்த தனுசு ராசியில் பிறந்தாலும் அந்த யோகம் உண்டு.
ம்.
நீதிபதிகளாகவும் ஆசிரியர்களாகவும் போதிப்பவர்களாகவும் இருப்பவர்கள், வழிகாட்டக்கூடிய தனுசு ராசி பிறந்தவர். இப்போ என்னன்னா, இந்த முயற்சி எடுக்கின்ற முயற்சி வெற்றியாகணும் இல்லையா? அப்போ சகாய ஸ்தானத்தில் எந்த கிரகம் சஞ்சரிக்குது? அப்போது யோகக்காரகன் போகக்காரகன் சொல்லக்கூடிய ராகு சகாய ஸ்தானத்தில் நவம்பர் மாதம் வரை சஞ்சரிக்கிறது.
ம்.
அப்போ என்னன்னா, ஒரு தன்னம்பிக்கை, தைரியம். ஒரு மனிதன் எப்போ வேகமாக செயல்படுவான்? தன்னம்பிக்கை வரணும். தன்னம்பிக்கை எப்படி வருது? அவனுக்கு கிடைக்கணும், பொருள்லாம் கிடைக்கணும். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் செயல்படுவதற்கு, முயற்சி வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா அவனுக்கு வேண்டிய அனைத்தும் கிடைத்திடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதம் வரையில் மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்து அதிபதியும் ஆட்சியாக இருப்பார். அதன் பிறகு நான்காம் இடத்துக்கு போறாரு, சுகசாந்து போறாரு. அப்போ என்ன ஆகுன்னா, தாயாரின் உடல்நிலையில், தன்னுடைய உடல் நிலையில் கொஞ்சம் கவனமாக இந்த தனுசு ராசி இருந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இருந்தாலும் ஒரு பக்கம் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும்.
ம்.
அப்போ ஆண்டு பிறக்கின்ற போது மிதுனத்துல ராசிநாதன் அவருடைய சப்தம பார்வை பார்த்தீங்கன்னா தனுசு கிடைக்குது. அப்போது நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்ட ஒரு தகவல் தான், எப்பொழுது குரு பார்வை ஒரு ராசிக்கு கிடைக்கிறதோ அந்த காலகட்டத்தில் அந்த ராசினருக்கு யோக பலன்கள் அதிகரிக்கும். அப்ப இந்த ராசிநாதனுடைய பார்வை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்க்கின்ற போது இன்னும் அதிகபட்சமாக நன்மைகள் கூடுதலாக, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் புதிய பொறுப்பு கிடைக்கும், பதவி கிடைக்கும், மாணவர்களுக்கு வந்து உயர்கல்விக்குரிய வாய்ப்பு கிடைக்கும், ரெண்டா சொந்த வீடு வாங்க முடியும், திருமண யோகம் இருக்கு, குழந்தை பாக்கியம் இருக்கு, இப்படி எல்லா விதமான யோகங்களும் இந்த நேரத்தில் இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடையில ஒரு நான்கு மாதம் கொஞ்சம் பிரேக் ஆகும். என்னன்னா கடகராசிக்குள் குரு சஞ்சரிக்கின்ற போது ஒரு நான்கு மாதங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அது பிறகு நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்துடுறாரு, மீண்டும் குரு பார்வை தனுசு கிடைக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த ஆண்டு நூறு சதவீதம் இல்லை தொண்ணூறு சதவீதம் இவர்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கும். ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டு வருவதால் இவர்களுக்கு அத்தனை விதமான சங்கடங்களும் விலகும். மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க, புரியுங்களா? அப்போ என்னதான் வந்து பள்ளி வீட்டுக்கெல்லாம் ஊருக்கெல்லாம் சொன்னாலும் தான் போய் கழிவு பண்ண விடல. அப்படி என்னதான் இவர்கள் செல்வாக்கு இருந்தாலும் அறிவு இருந்தாலும் தன்னுடைய சுயம் என்று வருகின்ற போது கொஞ்சம் சறுக்கல் ஏற்படும். சறுக்கல் சறுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாளை என்ன நடக்கும், இதனால் என்ன பிரச்சனை வரும், எதை நாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும், உலகம் என்ன பேசும், ஊர் என்ன பேசும், இதையெல்லாம் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக இந்த ஆண்டு இவர்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கும். நவம்பர் வரையில் சஞ்சரிக்கின்ற ராகு முன்னேற்றமான பலன்களை வழங்கிக் கொண்டிருப்பார்.
நிச்சயமா சார். சார் நீங்க சொல்லுங்க, தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு?
அற்புதமாக இருக்குங்க. சும்மா அதிர்த்து இல்லை. ரஜினிகாந்த் ஏற்கனவே இவங்க எல்லாருமே சாதாரணமாக தனுசு ராசி ஆளுங்க இந்த சலசலப்புகளை அஞ்ச மாட்டாங்க அவங்க. குரு வந்து கடகத்துக்கு போயிட்டா பார்வை இல்லாமல் போயிடுமா? அது எப்படி பார்வை இல்லாமல் போயிடும்? குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துக்கு இரண்டாம் வீட்டுக்கு ஏழாம் பார்வையாக வரப்போகுது. நாலாம் வீட்டில் இருக்கிற சனி வந்து அர்த்தாஷ்டம சனி இல்லையா சார்? இப்படி மைனஸே பேசிகிட்டு இருந்தால் ப்ளஸ்ஸை எப்போ தான் பேசுறது? குரு வந்து இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டாருங்க. பன்னிரெண்டு வருஷம் பொறுத்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறாரு. அதுதான் மிகப்பெரிய பலம். அவர் மற்ற வீட்டுக்கு பார்க்கும்போதே பலம் அதிகமாக, அவர் வீட்டுக்கு அவர் பார்க்கும்போது என்ன பலம்? இந்த கடைசி நாலு மாதம் கொடுக்கக்கூடிய கெடுதல் பலனை கூட மொத்தமாக கொடுத்துடுவார். முதலமைச்சர் ஆக்கிடுவார், சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடுவார். அப்போ மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அந்த நாலு மாதம் அடக்கியே வாழணும். பதவி கொடுத்துட்டா, பணம் கொடுத்துட்டா, பட்டம் கொடுத்துட்டா, ஊர் விட்டு ஊர் போனால், நாடு விட்டு நாடு போனால், இடம் மாறுதல் வந்தால், அந்த குருவினுடைய அம்சம் பெற்றவர்கள் இவர்கள். வாழத் தெரிந்தவர்கள், பிழைக்க தெரிந்தவர்கள், உழைக்க தெரிந்தவர்கள். யோ, அமெரிக்காவில் கதவு முன்னா என்னையா, நான் ஆஸ்திரேலியாவில் போய் பிழைப்பேன், லண்டனில் போய் பிழைப்பேன், ஜெர்மனில் போய் பிழைப்பேன். உழைக்க தெரிந்தவன் எந்த ஊரில் இருந்தாலும் பிழைக்கலாம். தமிழ்நாட்டில் இருந்து போகக்கூடியவர்கள் மட்டும்தான் தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய மூளையும் பிரதானமாக வச்சு உழைக்கிறாங்களே ஒழிய மற்றவர்களெல்லாம் தன்னுடைய மூலதனத்தை வைக்கிறாங்க. ஆகவே எந்த டோர் எங்கே மூடினாலும் தனுசு ராசிக்கு கவலை இல்லை. பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் சரியாக இருக்கும். தெளிவான முடிவு எடுப்பார்கள், தீர்க்கமாக சிந்திப்பார்கள்.
ஆலங்குடி அப்படிங்கிற குரு பகவானை போய் வழிபட்டீங்கன்னா இன்னும் அதிகமான தெளிவான முடிவு எடுக்கலாம்னு சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். All the best.
Panchanathan sir, நீங்க சொல்லுங்க, இந்த தனுசு ராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்காரங்களுக்கு வருஷம் பிறக்கிற போதே தர்ம கர்மாதிபதி யோகத்தோடு பிறக்கிறது. இந்த வருஷத்தில் இவர்களுக்கு தர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. அது ஒரு யோகம். எப்பொழுதுமே தர்மாதிபதி இவங்க ராசியில் இருந்து தான் வருஷம் துவங்கும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் பண்றாரு அப்படிங்கும்போது வாழ்க்கையில் இந்த யோகங்களில் தலை சிறந்த யோகம்னு சொல்றோம். அந்த யோகத்தோடு இந்த ஆண்டு பிறக்கிறது அப்படிங்கிறது என்ன தடைகள் வந்தாலும் போக்கும், மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை உருவாக்கி தரும். சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், அதை நம்ம மறுக்க போறது இல்லை. எட்டுல குரு வரார், நாலுல சனி வரார், கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மறுக்கல. ஆனா அந்த குரு பகவானுடைய எட்டாம் இடத்து சஞ்சாரம் அப்படின்னு சொன்னாலும் கூட உங்கள் பிள்ளைகள் ஒருவேளை உங்களை விட்டு பிரிஞ்சு ஃபாரின் போறாங்களா, நல்லது தானே. பிள்ளைகளை நம்மளுடைய அரவணைச்சு கிணற்று தவளையாக இவ்வளவு காலம் இருக்க போறோம், ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கி போறாங்க, போகட்டும், நல்லா இருக்கட்டும். அதே மாதிரி உங்க குடும்பத்துல கல்யாண விஷயம் கூடி வரும். அது உங்களுக்குங்கிறத விட உங்க குடும்பத்துல கல்யாண செய்தி கூடி வரும். ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையில வந்து ஒரு சரியான சூழ்நிலை இது வரைக்கும் இல்லை, இந்த ஆண்டு சரியான சூழ்நிலை ஏற்பட்டுரும், பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கும், அந்த யோகம் இருக்கு. வேலையில ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார், என்னை விட மற்றவங்களுக்கெல்லாம் ரெகக்னேஷன் கிடைக்குது, எனக்கு அது கிடைக்கல. என் கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்கலன்னு எவ்வளவு வருத்தத்தில் உட்காந்துருக்கிறீங்க. இப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் கிடைச்சிரும். லாபாதிபதி சுக்கிரன் வந்து உட்காந்துட்டான் பாருங்க, ஒன்பது பத்து குடைவன் மட்டும் இல்லை, பதினோராம் இடத்து சுக்கிரனும் ராசியில. அப்போ உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. சில பேர் கேட்குறாங்க, நான் ஒரு ஊர்ல இருக்கேன், என் மனைவி ஒரு ஊர்ல இருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் வேணும், சரியா டிரான்ஸ்ஃபர்ல இருந்து இந்த ஆண்டு அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. குடும்பத்தை குரு பார்க்கறதுல அது ஒரு நன்மை. அப்போ இவங்களுக்கு வேலை கிடைக்குது, வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்குது, ப்ரொமோஷனோட எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்னு கேட்கறவங்களுக்கு கிடைக்குது. இதெல்லாம் மிகச்சிறந்த யோகங்கள். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்கு வந்து வெளிநாடுகளில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு, அதுல என்ன தடைகள் இருந்தாலும் அது விலகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அற்புதமா அமையுது. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்க அவங்களுக்கு லாபகரமாக இந்த ஆண்டு அமையும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் அமையுது. எல்லாத்தையும் விட பாருங்க, பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் வந்து உட்கார்ந்தார், பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் கிடைக்குது, அந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் இருக்கு, நல்ல குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அப்போ நல்ல சுபகாரியங்கள் கூடி வரும், சுக்கிரனுடைய அனுக்கிரகம், கல்யாண விஷயம் கூடி வரும். ஸோ எல்லாமே சிறப்பா இருக்குமா. அப்ப இந்த ஆண்டு இவர்கள் யாரை வழிபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்? கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொன்னா கொஞ்சம் பொருளாதார விஷயங்கள்ல சிக்கனமா இருந்துக்கிட்டாங்கன்னா போதும். நன்றாக இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபாடு, நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிற போது அற்புதமான பலன்கள் இவர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். ஒரு நல்ல வாழ்க்கை உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் அப்படி இருந்துக்கிட்டாங்கன்னா போதும். மற்றபடி இந்த ஆண்டு மிகச்சிறப்பான ஆண்டாக அமையும்.
சார் நீங்க சொல்லுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு?
பிரமாணப்படி மூணு ஏழு பதினொன்னுல சர்ப்பகிரகங்கள் சஞ்சாரம் பண்ணும்போது உள்ளபடியே ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலன்கள் அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும்.
ஒரு ஹையரார்கி சொன்னார் அண்ணா பரணி அண்ணன் சொல்லும்போது ஒரு ஹையரார்கி சொன்னார், கேது ராகு அப்படின்னு சொல்லும்போது. அப்போ அந்த ஹையரார்கி படி பார்க்கும்போது இந்த ராகு கேதுக்கு மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அவங்க எந்த பாவத்தில் இருக்காலோ அந்த பாவாதிபதியினுடைய பலன்களை அவங்க எடுத்துப்பாங்க. அவங்க தான் மற்றவங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை. அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு இந்த வருஷம் முழுவதுமே மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளை துவம்சம் பண்ணுவாள். அதாவது இன்னும் நல்ல ஒரு ஒரு அழகாக சொல்கிறதா இருந்தால் எதிரிகளை உதிரிகளாக்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கடன் இருக்கிறவளுக்கு கடன் பிரச்சனை குறையும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் இந்த பிரிந்திருந்த குடும்பம் டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணம் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே மனம் மாறி ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக உண்டு. திருமணம் ஆகாதவளுக்கு திருமணம் கன்ஃபார்ம்டு. இரண்டாம் திருமணம் காத்திருக்கிறவாளுக்கு லட்டு மாதிரி பொண்ணு கிடைக்கும், லட்டு மாதிரி பையன் கிடைப்பான். அது மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவாளுக்கு குழந்தை செல்வம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம்டு. அழகாக ஒரு பாயிண்ட் சொன்னார் அண்ணன். இந்த வருஷம் பிறக்கும்போது சூரியன், புதன், செவ்வாய் மூணு பேரும் இந்த ராசியில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு பெரிய யோகம். நம்ம திரிகோணாதிபதிகள் சமசப்தம பார்வையில் பார்க்கறது, ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது, அந்த பாவத்தினுடைய அடிப்படை தன்மை, பார்வைகளுடைய தன்மை எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே யோகமாக இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும்னு இருக்கும், நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும், நல்ல வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், எல்லாமே சொல்கிறோம். வீடு மண்மனை யோகம் கிடைக்கும்னு சொல்கிறோம். எதில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா மற்ற எந்த விஷயங்களுமே நம்மளால் அனுபவிக்க முடியாது. அப்போது ஜீவாதார பிரச்சனைகள்ல சுவாமி கை வைக்க மாட்டார். சனி பகவானை பொறுத்தவரை கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, மண்மனை, வாகனம் வாங்குறது, தொழில், உத்தியோகம். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் இந்த உடல் ஆரோக்கியம் போச்சுன்னா அதில் கொஞ்சம் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு தன்மை. சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்தர்கள் வழிபாடு, நம்ம சப்போஸ் ட்ராவல் பண்ண முடியாதவங்கெல்லாம் இருக்கிற இடத்துலயே சித்தர்கள் வழிபாடு பண்ணினாங்கன்னா இவங்களுக்கு அது போதுமானது.
நிச்சயமா சார், தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல ஜோதிடர்கள் சொல்லி கேட்டிருப்பீங்க.